கன்னி அப்படின்னாலே புதன். இந்த புதன் அப்படின்னாலே இவங்களை பொறுத்தளவுக்கு எப்போதுமே தானும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அடுத்தவங்களையும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க சத்தியத்தை கட்டுப்படுவாங்க, அடுத்தவங்களும் சத்தியத்தை கட்டுப்படணும்னு நினைக்கக்கூடியவங்க கன்னியா ராசி அதிபர்கள். அந்த ராசி அதிபதி புதன். இந்த புதனானவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால இந்த கன்னியா ராசியை சேர்ந்த நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நானும் சாமி திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் ரொம்ப நாளாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கும் திருமணம் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா. ஐப்பசி கார்த்திகை ரெண்டும் சேர்ந்து வருது. கண்டிப்பாக அது அற்புதமான குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆறில் சனி பகவான் இருக்கிறதுனால, சனி வக்ரத்தில் இருந்ததுனால பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் சறுக்கல்கள் இருந்துடுச்சு. இவங்களை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு குருவும் பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறதுனால பைப்பை திறந்தா எப்படி என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதே மாதிரி இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அப்போ அதை பற்றி கவலை இல்லை. கடந்த காலகட்டங்களில் டிப்ரெஷன் இருந்தாங்க. பத்தில் குரு இருக்கும்போது பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிஷ சாஸ்திரத்தில். உத்தியோகத்தில் நிலை இருக்குமா நிலை இருக்காதா, நம்மளை வச்சுப்பாங்களா வச்சுக்க மாட்டாங்களா, நமக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் கலந்த பதட்டத்தில் இருந்தாங்க கன்னியாராசிக்காரங்களுக்கு. இப்போ அதிசாரம் வாங்கி பதினொன்றில் வந்ததுனால வெற்றி கிடைக்கக்கூடிய மாசமா வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சார்.